திரு கருணாநிதி நோட்டு ஆண்டு அங்க ஒரு கண்காட்சி ஏற்பாடு பண்ணிருந்தாங்க இருந்தாங்க அதுல திரு ஸ்டாலின் விசா சட்டத்துல சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சி உண்மையிலேயே சிறைக்கு போக வேண்டிய ஆள் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தெரியும் அப்படி ஒரு காட்சி அப்படி எல்லாம் செஞ்ச திரு ஸ்டாலின் அவர்கள் உண்மையா உங்களோட கஷ்டப்பட்டவர்களுக்கு பதவி கொடுக்கணும் இல்ல என்ன உதயநிதி எத்தனை போராட்டத்தில் கலந்துட்டாரு எத்தனை முறை சிறைக்கு போனாரு ஆன துறைமுருகன் அவர் எதிர்க்கட்சி தான் இல்லைன்னு சொல்லல ஆனா அந்த கட்சியில அதிகமா உழைத்தவர் அவர் விசா சட்டத்துக்கு போனாரு எமர்ஜென்சியில கைது பண்ணாங்க அதிகமா தமிழ்நாட்டில் அதிகமா சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவர் அவர் பதவி இல்ல துறைமுகன் வச்சா உதயநிதி அவருக்கு பக்கத்தில் குழந்திருக்காரு ஆரே திமு காய பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் கட்சியில் உழைப்பவர்களுக்கு அங்கே இடமில்லை இங்க இருக்கிற பொறுப்பு அமைச்சர் நேரு அவர்கள் சொல்றார் இன்பெழுதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக் கொள்வோம் அப்புறம் அடிமை சாஸ்திரம் எழுதி கொடுத்துட்டீங்க அப்புறம் துட்டு வாங்கிட்டு இருக்கீங்க இல்லைன்னா உங்களை எடுத்துருவாங்கல்ல உன்னை பத்தி நான் கூட என்ன நம்ம நீ இடம் சீப்பாளர் இருக்க